எல்லாருக்கும் நமஸ்காரம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இருபத்தி மூன்றாவது சூத்திரம் பார்த்தோம். வாங்கு மாத்திரம் நது தத்துவம் சிதே ஸ்திதே. ரொம்ப அருமையான சூத்திரம். கபிலர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து அவிவேகத்தோட ஞானம், மற்ற எந்த ஞானத்தை வந்து நீ கத்துண்டாலும் அது வந்து ஒரு கேள்வி ஞானம் மட்டுமே உனக்கு. வாங்கு மாத்திரம் வெறும்னு ஒரு புத்தக அறிவு. எப்படி வந்து நம்ம பழமொழி சொல்கிறோமோ, ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது அப்படிங்கிற மாதிரி உன்னுடைய ஞானம், நீ கற்றுக்கொண்ட இந்த ஞானம் வந்து வெறும் ஒரு புத்தக ஞானம். உன்னுடைய சித்த அஸ்தித்தை உன்னுடைய புத்தியில், உன்னுடைய சித்தத்தில், உன்னுடைய மனசுல வந்து ஆழமா பதிஞ்சிருக்கே தவிர இது வந்து நது தத்துவம், உன்னுடைய தத்துவ ஞானம் இல்லை, உன்னுடைய ரியலைசேஷன் இல்லை. இது நீ வந்து அதை உணரவில்லை. அந்த தத்துவத்தை பற்றி விவேகம், அவிவேகம், இறைவன், ஜீவாத்மா, பரமாத்மாங்கிற தத்துவத்தை நீ உணராததால் இது வெறும் வாங்கு மாத்திரம், வெறும்ன பேச்சு தான், ஏட்டு சுரக்கா தான். ஏட்டு சுரக்கானால நம்மளோட வயர் ரொம்ப அது கறிக்கு உதவாது. ஸோ அதே பாணியில் இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறார். இந்த வாங்கு மாத்திரம் மாதிரியே இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் ரொம்ப அருமையாக சொல்கிறாரு பாருங்க. யுக்திதோ அப்பி நபாத்தியதே திங்கு மூடவத் அபரோக்ஷாதிருத்தே. ரொம்ப அருமையான எக்ஸாம்பிள் பாருங்க. இப்போ வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருந்து கிளம்பி வேற ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கோ இல்லை ரிலேட்டிவ் வீட்டுக்கோ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போன உடனே இப்போ உங்கள் வீட்டிலேருந்து நல்லா இமேஜின் பண்ணுங்கள், உங்கள் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்திருக்கும். உங்கள் வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு போகிறீங்க. அப்போ அந்த வீட்டுக்கு போனால் கிழக்கு எது மேற்கு எதுன்னு உங்களுக்கு தெரியாது. திங்கு மூடுவத், திங்குனா வந்து டிரெக்ஷன்ஸ், டிரெக்ஷன்ஸ் உங்களுக்கு க சரியாக வராது. உங் நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, நம்ம வீட்டு கதவு வந்து கிழக்கு பக்கம் இருக்கு, கிழக்கு பார்த்துருக்கு, ஸோ இவங்க வீட்டில் நம்ம என்ட்ரன்ஸ் ஆகும்போது மேபி இது கிழக்காக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. மேபி இது கிழக்காக இருக்கலாம், இல்லை இல்லை நம்ம நான் இந்த டைரெக்ஷனில் வந்தேன், நான் இப்படி திரும்பினேன் இப்படி திரும்பினேன் இப்படி திரும்பினேன், ஸோ இதுதான் கிழக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அனுமானம் பண்ணுவீங்க. ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா, யுக்தி தோ அப்பி, என்னதான் யுக்தி யூஸ் பண்ணாலும் கரெக்டாக நீங்கள் நிர்ணயத்துக்கு வர முடியாது. நீங்கள் கேட்பீங்க, சரி இங்கே இந்த வீட்டில் கிழக்கு கிழக்கு எது, மேற்கு எது, இல்லை வடக்கு எது அப்படின்னு கேட்பீங்க. அவர் சொல்லுவார், இந்த எங்கள் வீட்டில் இது கிழக்கு, இந்த சைடு இந்த சைடு மேற்கு அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அதில் முழுசாக நம்பிக்கை வராது. உங்கள் மனசில் ஏதோ ஒன்று தோணும், இல்லை இல்லை இவர் தப்பாக சொல்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அபரோக்ஷாத் ரித்தே, ரித்தேனா வந்து அபரோக்ஷானா நேருக்கு நேராக பார்க்காதவரை, சூரியனை நேருக்கு நேராக பார்க்காதவரை இந்த பிரம்ம இருந்துகிட்டே இருக்கும். அடுத்த நாள் காலம்பரை நீங்கள் அவங்க வீட்டில் தங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் காலம்பரை எழுந்து நீங்கள் சூரியனை பார்த்துட்டீங்கன்னா அப்போ தெரியும், ஓஹோ அவர் சொன்னது ரைட்டு, நான் தான் குழம்பிட்டேன், நான் தான் டைரக்ஷனில் தப்பாயிட்டேன் அப்படின்னு மனசில் தோணும். ஸோ அபரோக்ஷனா டேரக்டாக பார்க்காத வரை இந்த குழப்பம் இருக்கும். இறைவனையும் ஜீவாத்மாவையும் பிரகிருத்தியும் நீங்கள் உணராத வரை இந்த பிரச்சனை எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும்.
ஸோ உணர்ந்த பிறகுதான் அந்த வாங்கு மாத்திரம் சொன்னேன் பாருங்களேன், உணர்ந்த பிறகு தத்துவ ஞானம் வந்துடும். தத்துவ ஞானம் வந்த பிறகு புத்தக ஞானம் போயிடும். புத்தகத்தில் நம்ம என்னதான் படித்தாலும், இப்போ நான் உங்களுக்கு புத்தகத்துலேயே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எனக்கும் அந்த ஞா அந்த உணர்ச்சி இல்லை, அதாவது ரியலைசேஷன் கிடையாது, நானும் உணரல இறைவனை, பட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இரு கபிலர் தான் சொல்கிறார், நீ எவ்வளோ தான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நீ அவிவேகத்தில் தான் இருப்ப, நீ எவ்வளோ தான் வந்து உன்னுடைய குருநாதரை நீ புகழ் பாடி தினசரி நீ நாமஜபம்லாம் பண்ணாலும் நீ அபரோக்ஷாதிருத்தே, நீ இறைவனை பார்க்காதவரை, பரோக்ஷ்னா அபரோக்ஷ்னா டைரக்டாக பார்க்கறது, இறைவனை டைரக்டாக நம்ம பார்க்காதவரை நம்ம பிரம்மத்தில் தான் இருப்போம், பிரம்மையில தான் இருப்போம், பிரம்மத்தில் இல்லை, பிரம்மைனா வந்து மாயையில் இருப்போம். இறைவனை டைரக்டாக பார்க்க முடியுமானா முடியும். பார்க்கறதுனா ரியலைசிங், ரியலைசேஷன், அதுதான் பிரத்யக்ஷ ஞானம். அபரோக்ஷானா வந்து டைரக்ட் ரியலைசேஷன், டைரக்ட் ரியலைசேஷன் ஆகாத வரை நீ பிரம்மையில இருப்ப, மாயில இருப்ப. அதுக்கப்புறம் அடுத்த சூத்திரத்துல வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸ் எக்ஸாம்பிளோட இல்லாமல் அவர் அனுமானத்துடைய சக்தி சொல்றார். அனுமானம்னா கெஸ், நாளை காலம்பரை ஆறு மணி ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீ இன்னைக்கு காலம்பரை பார்த்துருக்கீங்க, நாளைக்கு நேற்றுக்கு முந்தா நேற்று பார்த்துருக்கீங்க, அதை வச்சு உங்களுக்கு நாளை காலையிலன்னு ஒன்று நடக்கும்னு தெரியும். இன்னும் நாளை காலைல வரப்போகிறது இன்னும் வரல, பட் கண்டிப்பாக நாளை காலைல ஆறு மணி ஆகும், கண்டிப்பாக சூரியன் உதிக்கும் அப்படிங்கிற ஒரு அனுமானம் இருக்குது பாருங்களேன். இது தப் தவறான அனுமானம் கிடையாது, இது சரியான அனுமானம். ஸோ அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா அடுத்த சூத்திரத்தில் ரொம்ப அருமையான விஷயம் சொல்றாரு. நீ எவ்வளோதான் யுக்தி யூஸ் பண்ணாலும் உனக்கு ரியலைசேஷன் கிடையாது. பட் ஆனால் அந்த யுக்தியை நீ எதற்காக யூஸ் பண்ணோன்னா, இந்த உலகத்தை பாரு, இந்த உலகத்தை பார்த்துட்டு இந்த உலகத்தை படைத்தது யார் என்று யோசி, நம்பர் ஒன். நம்பர் டூ, இந்த உலகத்தில் இருக்கும் பொருட்கள் எதனால் ஆனதுன்னு யோசி. உன்னுடைய உடல் பஞ்சபௌத்திகன்னு நம்ம சொல்கிறோம், பஞ்சபௌத்திக் சரீரம், இது வந்து அக்னி வாயு ஜல் ஆகாஷ் பிருத்திவினால் ஆனது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் அதோடைய ரியலைசேஷன் நமக்கு இல்லை, பட் சொல்கிறோம். அதே மாதிரி வந்து அந்த பஞ்சபூதம் ஏதோ ஒரு விஷயத்தினால் ஆனது, அது ஏதோ ஒரு விஷயத்தினால் ஆனது அப்படிங்கிற விஷயத்த அனுமானி அனுமானிச்சேன்னா நீ ஒரு ஸ்டேஜில் வந்து அட்லீஸ்ட் நீ புரிஞ்சுக்கலாம், இதான் பிரகிருதி இதான் புருஷன்னு புரிஞ்சுக்கலாம், இது ஜடம் இது சேத்தனன்னு நீ நல்லா புரிஞ்சுக்கலாம் அப்படின்றாரு. சூத்திரம் பாருங்க. அச்சாக்ஷுஷானாம் அனுமானேன பூதோ தூமாதிபி ரிவ வன்ஹேஹே. தூமாதிபிஹி, எப்படி வந்து புகையை பார்த்து நம்ம நெருப்பை அனுமானிக்கிறோமோ, ஒரு இடத்துல வந்து உங்கள் வீட்டு பால்கனிலேருந்து பார்க்குறீங்க, வெளில வந்து பார்க்குறீங்க, ரொம்ப தூரத்தில் பயங்கர புகையாக இருக்குது, அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அந்த இடத்துல நெருப்பு பிடிச்சி எரியுது, ஏதோ ஒரு பிரச்சனை, பெட்ரோல் பங்க் வெடிச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த இடத்துல பெட்ரோல் பங்க் இருக்குது, மேபி பெட்ரோல் பங்க்கில் ஃபயராக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக அது கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா பயங்கர புகை. ஸோ புகையை பார்த்து நெருப்புடைய அனுமானம் ஆயிடுச்சு நமக்கு, நெருப்பு அந்த இடத்துல இருக்குது, நெருப்பு நீங்கள் கண்ணால் பார்க்கல, பட் நெருப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி தான் இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சூரிய சந்திர நட்சத்திர மண்டலம் இந்த உலகத்தை பாருங்க, உங்களுடைய உடலை பாருங்க, ஆக்டிவிட்டிஸ் பாருங்க, இதை யாரோ ஒருத்தன் படைச்சிருக்கான் அப்படிங்கிற அனுமானம் வேண்டும். முதல்ல தன்னைத்தானே எதுவுமே படைச்சிக்க முடியாது. இப்போ மகரிஷி தயானந்தர்கிட்ட வந்து ஒருத்தன் ஜெயினர் வந்து ஆர்கியூ பண்ணும்போது எல்லாமே தன்னைத்தானே நடக்கும் அப்படின்னு சொல்லுவான். அவர் சொல்லுவார், தன்னைத்தானே நடந்தானா சரி, உன்னுடைய சட்டை யார் தைச்சது? டெய்லர் தைச்சான். டெய்லர் எங்கேன்னு தைச்சான்? ஸோ அப்படியே போயிட்டு போயிட்டு கடைசியில் நூல் வரைக்கும் போயிடுவார். ஸோ எப்படி ஒரு நூல் தன்னைத்தானே டிஷர்ட்டாக மாற முடியாதோ, இல்லாட்டி ஷர்ட்டாக மாற முடியாதோ, அதே மாதிரி இந்த உலகமும் நிலா, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் மண்டலம், பூமியாக மாற முடியாது. யாரா ஒருத்தர் படைச்சிருக்கணும். இன்னொன்று, எப்படி நூல் மூலமாக சட்டை வந்ததோ அதே மாதிரி ஏதோ ஒரு மூலப்பொருள் இருக்கிறது, அந்த மூலப்பொருள் மூலமாக உலகம் வந்திருக்கிறது அப்படிங்கிறத அனுமானமா மூலமாக நிச்சயம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அச்சாக்ஷுஷானா கண், சக்ஷுனா கண்ணு, அச்சாக்ஷுனா கண்களால உன்னால பார்க்க முடியாத அந்த மூலப்பொருளை, பட் அனுமானம் மூலமாக நீ மூலப்பொருள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோ முதல்ல. ஸோ அந்த மூலப்பொருள் என்ன, இந்த உலகம் எப்படி படைக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்த நான் சமாதியில் உணர்ந்து விட்டேன். கபிலர் சொல்றாரு, நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சூத்திரத்துல உலக படைப்பின் அந்த கிரமம் சொல்றாரு. என்னென்ன உலகத்தை படை உலக படைப்புல என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப ரொம்ப முக்கியம் சூத்திரம் பாருங்க, பெரிய சூத்திரம், ரொம்ப ரொம்ப பெரிய சூத்திரம். சத்வ ரஜஸ்தமசாம் சாமியவஸ்தா பிரகிருதிஹி பிரகிருதேர் மகான் மகதோ அகங்காரோ அஹங்காராத் பஞ்ச தன்மாத்ராணி உபய இந்திரியம் தன்மாத்ரேப்யஹ ஸ்தூலபூதானி புருஷ இதி பஞ்சவிंशதிர்கணः. பஞ்சவிंशதினா இருபத்தி ஐந்து கணானா இருபத்தி அஞ்சு கவுண்டிங் பண்றாரு கபிலர். அதுல முதல்ல பிரகிருத்திலேருந்து ஆரம்பிச்சு உலக படைப்பு வரைக்கும் சொல்லிட்டாரு. சுருக்கமா சொல்றாரு, இருபத்தி நாலு பொருட்கள் இந்த உலகத்துல படைக்கப்பட்ட பிறகு இந்த உலக படைப்பு வந்தது. இந்த உலகத்தின் மூலப்பொருட்கள் இருபத்தி நாலு பிளஸ் புருஷ வந்து இருபத்தி அஞ்சு. இந்த இருபத்தி நாலு பிளஸ் ஒன்று இருபத்தஞ்சு சேர்ந்தாதான் இந்த உலகம், இந்த அகில பிருத்வி, இந்த அகில சிருஷ்டின்னு சொல்றாரு. முதல்ல என்ன சொல்றாருன்னா சத்வ ரஜஸ்தமசாம் சாமியவஸ்தா பிரகிருதிஹி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்க. பிரகிருத்தினா என்ன அர்த்தம்? பிரகிருத்தினா சத்வ ரஜஸ் தமஸ் இதோடைய சாமிய அவஸ்தா. சாமிய அவஸ்தானா வந்து சூ சூக்ஷம அவஸ்தா, எந்த மூமெண்ட்டும் கிடையாது, சஞ்சலம் கிடையாது, வைப்ரேஷன் கிடையாது, சப்தம் கிடையாது, நிசப்தமான ஸ்டேஜ், சப்தம் கிடையாது. ஏன்னா வைப்ரேஷன் இருந்தால் சவுண்டு வரும், சவுண்ட் இருந்தால் வைப்ரேஷன் இருக்கும். வைப்ரேஷன் கிடையாது, மூமெண்ட் கிடையாது, சவுண்ட் சவுண்டு கிடையாது, டெம்பரேச்சர் கிடையாது, எதுவுமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன். இதை ரிக்வேதத்தில் வந்து இறைவன் சொல்லுவார், ந சத் ஆசீத் ந அசத் ஆசீத்.
சத்துனா வந்து நீ பார்க்கக்கூடிய உலகம் இல்லை அந்த சமயத்துல, பிரளயத்துல வந்து நீ பார்க்கக்கூடிய உலகம் இல்லை. ந அசத் ஆசித்னா எதுவுமே இல்லை அப்படின்னும் கிடையாது, ஏதோ ஒன்று இருக்கு. அது என்ன இருக்குன்னா அதான் மூலப்பொருள். சத்வரஜஸ்தமசாம் சாமிய அவஸ்தா, ஈக்குலிபிரியம். சாமியனா வந்து ஈக்குலிபிரியம். மூணு விஷயங்கள் இருக்கு பாருங்க. சத்த குணம் இல்லை, இதை குணத்தை பத்தி சொல்ல. சத் ரஜஸ் தமஸ். குணம் எப்பொழுதுமே குணியில இருக்கும். ஹீட் வந்து எப்பொழுதுமே ஃபயர்ல இருக்கும். ஹீட்டை பிரிச்சிருக்கேன்னா ஃபயர் இருக்காது. இப்போ எந்த இடத்துல நெருப்பு இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பாக உஷ்ணம் இருக்கும். உஷ்ணத்தை வந்து விளக்கிட்டிங்கன்னா நெருப்பு போயிடும், நெருப்பை விளக்கிட்டிங்கன்னா விளக்கிட்டிங்கன்னா உஷ்ணம் போயிடும். ஸோ குணம் குணம் குணி பிரிக்க முடியாது. குணம் வந்து சத்தகுணம். சத்தகுணம் எதுல இருக்கு? சத்வகுணி. சத்வகுணின்னு ஒரு சத்வ சத்வத்துல சத்வகுணம் இருக்கு, ரஜஸ்ல ரஜகுணம் இருக்கு, தமஸ்ல தமகுணம் இருக்கு. இந்த ரஜஸ் சம தமஸ் சத்வ எப்படி புரிஞ்சுக்கிறதுனா அணுக்கள்னு வச்சுக்கோங்களேன், பரமாணுக்கள். ரொம்ப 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 சூக்ஷமான ஒரு பொருள். அந்த பொருள் இதுக்கு மேலே உடைய முடியாது. ஸோ மூணு பொருட்கள் இருக்கு, சத்வ ரஜஸ் தமச, மூணு அணுக்கள் இருக்கு. மூணு அணுக்கள்னா வெறும் மூணு கிடையாது, அசங்கிய அணுக்கள் இருக்கு. அந்த அசங்கிய அணுக்கள்ல ஒரு குரூப் சத்வகுணம் ச சத்வ, ஒரு குரூப் ரஜ, ஒரு குரூப் தம. இது வந்து மூணுமே இருக்கு. எப்படி உதாரணத்துக்கு வந்து ஒரு கையில் ஒரு கப் எடுத்துக்கோங்க, கப்பில் வந்து மண் போட்டுருங்க, மண் மேலே சர்க்கரை போட்டுருங்க, சர்க்கரை மேலே வெள்ளை வெள்ளை பொடி போட்டுருங்க, இல்லாட்டி வேறு ஏதாவது பருப்பு போட்டுருங்க. சத்வ ரஜஸ் தமஸ் மூணு இருக்குது. இது மூணும் வந்து ஒன்றும் வேலை செய்யலை, அப்படியே இருக்குது. இதுக்குள்ளே எந்த மூமெண்ட்டும் நடக்கலை, எந்த இன்ட்ராக்ஷனும் நடக்கலை, என்ன எந்த கெமிக்கல் இதுவும் மூமெண்ட் நடக்கலை, ஃபிசிக்கல் மூமெண்ட் நடக்கலை, நிசப்தமான சுச்சுவேஷன்லாம் இருக்குது இந்த மூணும். இதுதான் வந்து இருக்கிறதுலையே சின்ன பரமாணு. இதுக்கு இதை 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 வந்து இன்னும் உடைக்க முடியாது. இதுதான் சாமிய அவஸ்தை, இதுதான் கடைசி ஸ்டேஜ். இறைவனாலையும் இதை உடைக்க முடியாது, இறைவனாலையும் இதை அடி அழிக்க முடியாது. ஸோ இதுதான் சயின்ஸ்லேயும் இன்னைக்கு சொல்கிறாங்க பாருங்களேன். ஏதோ ஒன்று இருக்குது, அந்த அந்த ஒன்றை வந்து யாராலையும் அழிக்க முடியாது, அந்த ஒன்றை யாராலையும் உற்பத்தி செய்ய முடியாது. அந்த ஒன்று என்ன அப்படின்னு தேடுறாங்க சயின்ஸில். அதான் இங்கே சொல்கிறாரு, அது பேர் பிரகிருதி. சாமிய அவஸ்தால இருக்கிறதுனால அது பேர் பிரகிருதி. பிரகிருதிக்குள்ள மூன்று விஷயங்கள் இருக்குது, சத்வ ரஜஸ் தமஸ். சத்வலேருந்து சத்தகுண் உருவாகும். சத்தகுணம்னா சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா, இந்த உலகத்தில் எந்த விதமான லை ஒளி இருந்தாலும் எல்லா ஒளிக்கும் காரணம் சத்வகுணம், சத்வம். ரஜகனா இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு மூமெண்ட் இருந்தாலும், ஒரு அணுவை சுற்றி எலக்ட்ரான் மூவ் ஆகுது பாருங்க, அந்த மூமெண்ட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாருன்னா ரஜஸ். தமஸ்னா இந்த உலகத்தில் என் ஸ்திதி, வெயிட், எடை. இப்போ இப்போ ஒரு ஃபோன் இருக்குன்னா இந்த ஃபோனில் வந்து கோடானு கோடி அணுக்கள் இருக்குது. இந்த கோடானு கோடி அணுக்கள் கீழே விழ மாட்டேங்குது, பிடிச்சிட்டு இருக்கு ஒரு ஃபார்மில். எதனால? தமஸ்னால. ஸோ இதோடைய இது வேலை செய்யாத சுச்சுவேஷன் வந்து பிரகிருத் பிரளய ஸ்டேஜ்.
இதுலேருந்து அப்புறம் மகதி, மகத், மகான், பிரகிருத்தேர் மகான். மகான்னா இது மூணுத்தையும் வந்து இறைவனுடைய சக்தியால் இந்த மூணு வேலை செய்ய வைக்கிறார் இறைவன். அப்போ முதல் முதல்ல உருவாகக்கூடிய அந்த மூணுத்தோடைய கலவை கலவையிலேருந்து முதல் முதல்ல உருவாகக்கூடிய பொருளோட பேர் மகத், புத்தி. புத்தினா நமக்குள்ள இருக்க பாருங்களேன் புத்தி, இந்த புத்தியோடைய ரா மெட்டீரியல் அந்த புத்தி. புத்தின்னு ஒரு தத்துவம். தத்துவம்னா ஒரு பீஸ் உருவாக்குறது இல்லை. இப்போ ஒரு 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 பீஸ் கிடையாது. ரஜகுன் ஒரு பீஸ், தமகுன் ஒரு பீஸ், சத்தகுன் ஒரு பீஸ் கிடையாது. அனந்தமான அணுக்கள். அந்த அனந்தமான அணுக்கள்ல இறைவனுடைய நிசப்தமான ஸ்டேஜ். இறைவன் மூமெண்ட் கிடையாது, இறைவன் மூமெண்ட் கொடுக்குறாரு. மூமெண்ட் குடிச்ச கொடுத்த உடனே அதோட வைப்ரேஷன் ஆரம்பிக்கும், chemical reaction, physical reaction. So இது மூணும் சேர்ந்து இதுலேருந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து மகத். மகத்னா பு புத்தி தத்துவம். நம்மளுடைய நம்ம யோசிக்கிறோம் பாருங்களேன், அந்த யோசிக்கக்கூடிய செயலை செய்வது புத்தி. அந்த புத்தி உருவாகக்கூடிய இல்லாட்டி உருவாக்கப்பட்ட மூலப்பொருள் மகத் தத்துவம். அப்புறம் மெஹத்துலேருந்து அகங்காரம், மகத்தோ அகங்காரம். அகங்காரம்னா இப்போ நீங்கள் வந்து என் பெயர், நான் வந்து நடக்கிறேன், நான் சாப்பிட்றேன், நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்றீங்க பாருங்களேன். நான் ஜீவாத்மா எதை பேஸ் பண்ணி சொல்றதோ அது பேர் அகங்காரம். அகம் அகம்னால் நான், நான் இப்போ உயிரோடு இருக்கேங்கிறது வந்து ஜீவாத்மா, நான் உயிரோடு இருக்கேன், நான் சாப்பிட்றேன், நடக்கிறேன் ஜீவாத்மா சொல்றது. பட் எதை பேஸ் பண்ணி சொல்றது? ஏதோ ஒரு திரவியம் இருக்கு அந்த இடத்துல, அந்த திரவியம் மூலமாக ஜீவாத்மா உணர்கிறது, ஆஹா நான் சாப்பிட்றேன், நான், அது பேர் தான் அகங்கார தத்துவம். ஸோ ஜடத்தின் மூலமாக சேத்தனம், சேத்தன ஜீவாத்மா ஜடத்தின் மூலமாக உணர்கிறது நான் சேத்தனம் அப்படின்னு. எதுவுமே இப்போ லைட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லைட் ஏதாவது ரிஃப்ளெக்ட் பண்ணாதான் அந்த லைட் நமக்கு புரியும், அந்த லைட் லைட் ரிஃப்ளெக்ட் ஆகணும். அதே மாதிரி தான் ஜீவாத்மா பியூர் கான்சியஸ்னஸ், அது எதுல அது வந்து அகங்கார மூலமாக ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த அகங்கார தத்துவம் வந்து பிரகிருத்திலேருந்து ஒரு பிரகிருதி மெஹத் மெஹத் அகங்காரம். அப்புறம் தன் அகங்காராத் பஞ்ச தன்மாத்ராணி உபய இந்திரியம். அந்த அகங்கார தத்துவம் இருக்கு பாருங்களேன், அந்த அகங்கார தத்துவ தத்துவத்திலிருந்து பஞ்ச தன்மாத்ராணி உருவாகுது. பஞ்ச தன்மாத்ராணினா பஞ்சபூதங்கள் இருக்கு பாருங்க, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதோ இதோட மூலப்பொருள் அகங்காரத்திலிருந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயத்துடைய மூலப்பொருள் உருவாகிறது. அது மட்டும் இல்லாம அகங்கார அகங்காரத்திலேருந்து ஒரு சைடு இந்த பஞ்ச தன்மாத்ராணி சூக்ஷ்ம பூதம்னு சொல்லுவாங்க ஒரு சைடு, இன்னொரு சைடு வந்து உபய இந்திரியம். அந்த அகங்காரத்திலிருந்தான் இந்திரியங்கள் உருவாச்சு நமக்குள்ள. இப்ப இந்த இந்திரியம் இல்லை, கண்ணுங்கிறது ஒரு இந்திரியம். பட் கண்ணு எதன் மூலமாக அந்த கண்ணுக்கு கனெக்ஷன் இருக்கு? இப்ப நான் ஒரு விஷயத்த இப்ப கேமரா பாக்குறேன், அந்த கேமராவை நான் பாக்குறேங்கிற விஷயத்த வந்து ஒரு உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு இந்திரியம் வந்து அந்த இன்ஃபர்மேஷனை டிராவல் கேரி பண்ணும். நர்வு கிடையாது, நர்வுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆக்டிவிட்டி அது இந்திரியங்கள். பத்து இந்திரியங்கள் உடம்புல இருக்கு. அஞ்சு கர்மேந்திரியங்கள், அஞ்சு ஞானேந்திரியங்கள். இது எல்லாமே அகங்காரத்திலேருந்து உருவாகும். அது மட்டும் இல்லாம இங்க ரிஷி என்ன சொல்றாருன்னா உபய இந்திரியம். உபயம்னா வெளியில அஞ்சு ஞானேந்திரியங்கள் அஞ்சு கர்மேந்திரியங்கள் தவிர உள்ளுக்குள்ள ஒரு இந்திரியம் இருக்கு. அது என்ன இந்திரியம்? மனசு. ஸோ அகங்காரத்திலிருந்து மனசு உருவாகிறது, அகங்காரத்திலிருந்து பத்து இந்திரியங்கள் உருவாகிறது, அகங்காரத்திலேருந்து இந்த சைடு பஞ்ச சூக்ஷ்ம பூதங்கள் உருவாகிறது. அதுக்கப்புறம் தன் மாத்திரேபியக ஸ்தூல பூதானி, அந்த பஞ்ச சூக்ஷ்ம பூத்திலிருந்து பஞ்ச மகாபூதம் உருவாகுச்சு. பஞ்ச மகாபூதம்ங்கிறது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள். இது எல்லாமே வந்து ஆட்டம்குள்ள ஆட்டம் இருக்கு பாருங்க, அதுக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள். பஞ்ச மகாபூதம் ஆட்டத்தோட ஆட்டத்தோட சின்னது, ஆட்டமோட சின்னது. இந்த இப்ப நம்ம பூமியில உட்கார்ந்துருக்கோம்னா இது பஞ்சபூ இது ஒரு பூ இது ஒரு பஞ்சபூதம் கிடையாது. இந்த பூமி பஞ்சபூதத்தினால் ஆனது. நெருப்பு எரியுது ஹோமகுண்டத்துல, அடுப்புல, அது அக்னி கிடையாது. அந்த அக்னி பஞ்சபூதத்தினால் ஆனது. ஸோ பஞ்சபூதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமான தத்துவம். ஸோ பிரகிருத்திலிருந்து மெஹத், அகங்கார், பஞ்ச தன்மாத்திராணி, உபய இந்திரியாணி, மனசு, இந்திரியங்கள், பஞ்ச சூக்ஷ்ம பூதங்கள், பஞ்ச மகாபூதங்கள். பஞ்ச மகா மகானா எதுக்குன்னா பெருசு, ஸ்தூல சூக்ஷ்மத்தோடய கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால அது பேர் மகாபூதம். பட் மகாபூதம்னா இந்த இந்த உலகம் மகாபூதம் கிடையாது. ஸோ இது மூலமாக இறைவன் இந்த ஃபர்ஸ்ட் இறைவன் எல்லா ரா மெட்டீரியலையும் படைச்சிடுறாரு பிரகிருத்திலிருந்து. அதுக்கப்புறம் சேர்த்து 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 இந்த உலகம் உருவாகிறது. அணு அணுக்களாக சேர்த்து எவ்வளோ, இன்னைக்கு ஒருத்தர் கேட்டார் எவ்வளோ வருஷங்கள் ஆகும் உர உலகம் உருவாகிறதுக்கு? அப்ராக்சிமேட்டாக நா நாலுலேருந்து நாலரை கோடி வருஷங்கள் ஆகும் அப்ராக்சிமேட்டாக. பிரகிருத்திலேருந்து உலகம் உருவாகுவதற்கு குறைஞ்சபட்சம் நாலு கோடி வருஷங்கள் ஆகும் அப்படிங்கிற ஒரு எஸ்டிமேட் வே வேத சாஸ்திரம் படி. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, இது இருபத்தி நாலு பொருட்கள் பாருங்க. பிரகிருதி, மகத், அகங்கார் மூணு ஆயிடுச்சா? அகங்கார்லேருந்து என்ன ஆகுது? பஞ்ச சூக்ஷ்ம பூதம், மூணு பிளஸ் அஞ்சு எட்டு. அதுக்கப்புறம் பதினொன்று இந்திரியங்கள், எட்டு பிளஸ் ப பதினொன்று எப்படி? அஞ்சு ஞானேந்திரியம், அஞ்சு கர்மேந்திரியம், ஒரு மனசு. பத் எட்டு பிளஸ் பதினொன்று பத்தொம்போது. அப்புறம் பஞ்ச மகாபூதம், இருபத்தி நாலு பொருட்கள், இருபத்தி நாலு ரா மெட்டீரியல் உருவாகுது. இருபத்தி அஞ்சாவது புருஷக. புருஷ வந்து பிரகிருத்திலேருந்து உருவாகலை. புருஷங்கிறது ஒரு தனி தத்துவம், இது எல்லாமே ஜட தத்துவம். பிரகிருத்திலேருந்து உருவானது எல்லாமே ஜடம். இதை தவிர சேத்தனமான புருஷன், புருஷன்னா புருஷன்ல ரெண்டு பிரிவு, ஒன்று இறைவன் பரமாத்மா, இன்னொன்று புருஷன் நம்ம ஜீவாத்மா. ஜீவாத்மா வந்து அன்லிமிட்டெடு, எக்கச்சக்க ஜீவாத்மாக்கள், இறைவன் ஒருவனே. அந்த அந்த புருஷ அந்த பரம புரு புருஷன் தான் பிரகிருத்திலேருந்து உலகத்தை படைக்கிறான். பஞ்சவிஞ்சதிர் கணஹ, இது வந்து கபிலருடைய சமாதி அனுபவம். சமாதியில கபிலர் வந்து இதை வந்து அனுபவ அனுபவம் பண்ணாரு. இது மாதிரிதான் இறைவன் இந்த உலகத்தை உருவாக்குகிறார். ஏன்னா இப்ப நீங்க மாடர்ன் சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா புத்தி புத்தி எப்படி உருவாச்சு, புத்தியோடைய மூலப்பொருள் என்ன யாருமே சொல்ல மாட்டாங்க. புத்தி பத்தி புத்தியை போட்டோ எடுக்க முடியாது, ஸ்கேன் எடுக்க முடியாது, மனசை போட்டோ எடுக்க முடியாது, ஸ்கேன் எடுக்க முடியாது. மனசு இருக்குன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா அதோடைய குணங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரஜ ரஜத்தை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா ரஜகுணம் மூலமாக. ஆனால் ரஜகுணத்தை நம்ம உணர முடியாது. ரஜகுணம் உணரணும்னா சமாதி அடைஞ்சாதான் முடியும். பட் ரஜகுணம்னால தான் எல்லா மூமெண்ட்டும் நடக்கிறது ரிஷி சொல்றாரு. தமகுணம் மூலமாக தான் எல்லாமே ஒரு ஸ்டெடினஸ்ல வருது. இப்போ இந்த உலகம் வந்து உருண்டையா இருக்கு, அந்த உலகம் வந்து உருண்டையிலேருந்து கொலாப்ஸ் ஆக மாட்டேங்குது. எதற்காகனா தமகுணத்துடைய ப்ராப்பர்ட்டி. இது வந்து இந்த ரஜகுணம் தமகுணம் சத்தகுணம் வந்து உடம்புக்குள்ள வரும்போது காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம் எல்லா விஷயங்களும். அகங்காரம்னா நான், பெருமை, எனக்கு நான் என்னுடைய ஈகோ, ப்ரைடு, இதெல்லாமே வந்து இது இந்த பஞ்ச இந்த பிரகிருதியால் உருவானது. ஸோ பிரகிருத்தியும் புருஷனையும் நம்ம எப்போ பிரிச்சிட்டோமோ அப்போ விவேகம் உருவாகிவிடும். அப்போ நம்ம அஜ்ஞானத்துலேருந்து வெளில வந்துடுவோம். இதுதான் இதோடைய குறிக்கோள், இந்த கபிலருடைய சங்கிய சூத்திரத்தோட குறிக்கோள். ரொம்ப கஷ்டமான சூத்திரம், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணேன். புரிஞ்சிருக்கான்னு தெரியல. புரியலனாலும் திருப்பி ஒரு தடவை கேளுங்க. நான் திருப்பி வேணா அப்புறமா வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். பட் இது உலக படைப்பின் கிரமம் வேற எந்த இடத்துலையும் கிடைக்காது. ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூத்திரம் இது. ஆனால் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான சூத்திரம் இது. நல்லா யோசிங்க இது மேலே. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.